ஜெய் ஶ்ரீராம். ராமபக்தனின் அவதார தினம் இன்று. மாதங்களில் சிறந்த மார்கழியின் முக்கியமான விசேஷங்களில் ஒன்று ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி. மார்கழி அமாவாசையும் மூல நட்சத்திரமும் கூடிய தினத்தில் அவதாரம் செய்தவர் ஸ்ரீ ஆஞ்சநேயர். இவர் வாயுதேவரின் புதல்வர். இவரின் அன்னை அஞ்சனாதேவி ஸ்ரீ ராமபிரானின் அணுக்க தொண்டர். இவரை ஸ்ரீ ஹனுமான், ஆஞ்சநேயர், ராமதூதன், மாருதி, அஞ்சனை மைந்தன் என்று பல திருநாமங்களில் வழிபட்டாலும் ஸ்ரீ ராமபக்த ஹனுமான் என்று துதித்து வழிபட்டாலே அகமகிழ்ந்து போவாராம். சொல்லின் செல்வர் என்று புகழப்படுபவர் ஸ்ரீ ஹனுமான். அவருக்கு இந்த பட்டப்பெயர் எப்படி கிடைத்தது தெரியுமா? ஸ்ரீராமன் சீதையை பறிகொடுத்து விட்டு தவித்து கொண்டிருக்கின்றார். ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனுமாக அலைந்து திரிந்து கிஷ்கிந்தைக்கு வந்தாயிற்று. அங்கே வாலியை வதம் செய்து சுக்ரீவனுக்கு உதவி செய்து அவனை வானர சாம்ராஜ்யத்திற்கு அரசனாக ஆக்கினார். அதனால் நன்றி மிகுந்த சுக்ரீவன் எப்பாடுபட்டாவது சீதையை கண்டுபிடித்து ராமனின் மனக்கலக்கத்தையும் துயரத்தையும் போக்க வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டான். எல்லோரும் கூடி ஆலோசித்து ஸ்ரீ ஹனுமான் அதற்கு பொருத்தமானவர் என்று தீர்மானித்து அவரை சீதையை தேட அனுப்புகிறார்கள். கடலை தாண்டி கடலுக்குள் இருக்கும் பகைவர்களை வென்று லங்காபுரிக்கு சென்று அந்த நாடு முழுவதும் தேடி கடைசியில் அசோகவனத்தில் சீதையை கண்டார் அனுமன். கண்டதோடு மட்டுமல்லாமல் அந்த செய்தியை அவர் திருவாக்காலேயே ஸ்ரீராமனுக்கு சொன்னார். எப்படி சொன்னார் தெரியுமா? சீதையை என்று ஆரம்பித்தால் கூட சீதைக்கு என்னானதோ என்று ஸ்ரீராமன் பயந்து விடுவார் என்றெண்ணி கண்டேன் சீதையை என்றார். எப்பேற்பட்ட நேர்மறை வார்த்தைகள்! எதிராளியின் பயம், மனக்கவலை எல்லாவற்றையும் தகர்த்தெறிந்து நொடி பொழுதில் உற்சாகமும் தைரியமும் கொடுக்கும் வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை சொல்லி ஸ்ரீராமனின் மனதை அமைதிப்படுத்தியதால் அல்லவா அவர் சொல்லின் செல்வர் என்று புகழப்படுகின்றார். எங்கெல்லாம் ஸ்ரீராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் அமர்ந்திருப்பார். ஸ்ரீமத் ராமாயணம் உபன்யாசம் செய்யும் போது உபன்யாசகர் பக்கத்தில் ஓர் மனைப்பலகை கோலமிட்டு வைப்பது வழக்கம். ராமாயணத்தை கேட்க அங்கே ஸ்ரீ ஆஞ்சநேயர் நிச்சயம் வந்து உட்கார்ந்து கொள்வார் என்பதற்காகத்தான் அப்படி செய்வார்கள். சில இடங்களில் இந்த மாதிரி உபன்யாசமோ அல்லது ஸ்ரீராமருக்கு பூஜையோ நடக்கும்போது ஒரு வானரம் எங்கிருந்தோ பூஜை அறைக்குள் வந்து நெய்வேத்தியத்திற்காக வைத்திருக்கும் வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிடுவதையும் பலர் பார்த்திருக்கிறார்கள். நிறைய நேரங்களில் கண்ணுக்கு தெரியாத அருவமாய் அமர்ந்திருந்து தானும் உபன்யாசத்தை ரசித்து கேட்டு அங்கே வந்தவர்களுக்கெல்லாம் வெற்றியையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்கிவிட்டு போகிறார்.
ராமநாமம் எப்போதும் எங்கேயும் ஒலித்து கொண்டே இருப்பதால் அவர் அந்த இடங்களில் நித்திய வாசம் செய்வதால் அவர் சிரஞ்சீவி என்று அழைக்கப்படுகின்றார். ராமநாமம் லிகித நாம ஜபமாக ஸ்ரீராம ஜெயம் என்று பக்தர்களால் கோடிக்கணக்கில் எழுதப்படுகிறது. ராமநாமம் எழுதப்பட்ட காகிதங்களை அழகாக கத்தரித்து தொடுத்து அதையே ஸ்ரீ ஹனுமானுக்கு மாலையாக அணிவிப்பதை கோயில்களில் காணலாம். ஹனுமான் ராமனுக்கு அணுக்க தொண்டராக இருந்த போதிலும் இவர் சிவனின் அம்சமாக அவதாரம் எடுத்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. ராமாயணத்தில் மகாவிஷ்ணு ராமனாகவும், மகாலட்சுமி சீதாதேவியாகவும், மகாவிஷ்ணு பள்ளி கொள்ளும் ஆதிசேஷன் லக்ஷ்மணனாகவும் அவதரித்தனர். இந்த குழுவில் இடம்பெற்று ராமாயணம் என்னும் மாபெரும் இதிகாசத்தில் பங்கு பெற சிவனுக்கும் ஆர்வம் மிகுந்ததாம். அத்துடன் காக்கும் கடவுள் ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு சேவை செய்யவும் அவருக்கு ஆசை ஏற்பட்டதாம். அதனால்தான் அனுமனாக அவதரித்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. எனவே ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் இணைந்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒருமுறை சனீஸ்வர பகவான் ஏழரை சனிக்காக ஸ்ரீ ஹனுமானை பிடிக்க வந்தார். அப்போது அனுமான் சேதுபந்தனம் அமைக்க பிற வானரங்களோடு தலையில் பாறைகளை சுமந்து கடலில் எரிந்து கொண்டிருந்தார். தன்னை பிடிக்க வந்த சனீஸ்வரனிடம், எனக்கு ஸ்ரீராம சேவை செய்ய வேண்டியிருப்பதால் என் தலையை மட்டும் பிடித்துக்கொள் என்று கூற, சனி பகவானும் அவ்வாறே அவர் தலையில் ஏறி அமர்ந்து கொள்கிறார். ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீராமஜெயம் என்று பாறைகளில் எழுதி அதை தன் தலையில் வைத்து சுமந்து வந்து கடலில் வீசி எறியும் போது பாறைகளின் கனத்தால் நசுக்கப்பட்ட சனி பகவான் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று தலையிலிருந்து கீழே குதித்து விடுகின்றார். ஏழரை ஆண்டுகள் அவரை பிடிக்க வந்த சனி பகவான் வெறும் ஏழரை நொடி கூட தாக்கு பிடிக்க முடியாமல் ராமநாமம் எழுதப்பட்ட பாறைகளின் கனம் தாங்காமல் இறங்கிவிடுகிறார். அப்போது ஆஞ்சநேயரை துதிப்பவர்களுக்கு தன்னுடைய ஏழரை சனி பாதிப்பு எதுவும் இருக்காது என்று வரம் ஒன்றும் அளித்துவிட்டு போகிறார். மக்கள் பயந்து நடுங்கும் சனீஸ்வரனையும் அடக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர் என்பதால் ஏழரை சனி மற்றும் சனியால் எந்த வகையில் பாதிக்கப்படுகிறவர்களும் ஆஞ்சநேயரை வலம் வந்து வணங்கி தன்னை சனியின் பாதிப்பிலிருந்து விடுபடச் செய்யும்படி கோரிக்கை வைக்கிறார்கள். ஆஞ்சநேயருக்கு வடமாலை, வெற்றிலை மாலை சாத்தி வணங்குகிறார்கள். அத்துடன் வெண்ணெய் காப்பு, சிந்தூர காப்பு செய்தும் அலங்கரிப்பார்கள்.
எல்லா பெருமாள் கோயில்களிலும் ஆஞ்சநேயருக்கு ஓர் தனி சன்னதி உண்டு. இதை தவிர ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கென்றே தனி கோயில்களும் உண்டு. சுசீந்திரம், நாமக்கல் போன்ற ஊர்களில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் மிக பிரம்மாண்ட ரூபத்தில் காட்சியளிக்கின்றார். சென்னை நங்கநல்லூரிலும் ஆஞ்சநேயர் பிரம்மாண்ட ஸ்வரூபத்தில் காட்சியளித்து அருள்பாலிக்கின்றார். அனைத்து ஹனுமன் கோயில்களிலும் ஸ்ரீ ஹனுமத் ஜெயந்தி மிக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ ஹனுமத் ஜெயந்தி அன்று ஸ்ரீ துளசிதாசரால் இயற்றப்பட்ட ஹனுமன் சாலீசா பாராயணம் செய்தால் நினைத்த காரியம் நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. வீரத்தின் விளைநிலமாய் விஸ்வரூபமாய் நின்றவரை அவரது அவதார திருநாளில் போற்றி வணங்குவோம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ராமோம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ராமோம்.